ஹாய் மக்களே, இப்போ வாங்க நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய சன் தையல் மிஷின் ஷோரூமாக எங்கே இருக்குன்றதை பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் மதுரையோட பெரியார் பஸ் ஸ்டாண்டு. மதுரையை சுற்றி நிறைய பஸ் ஸ்டாண்டு இருக்குது. அதில் முக்கியமான bus stand Periyar bus stand. இது பக்கத்தில் தான் உங்களுக்கு ஜங்ஷன் இருக்குது, ரயில்வே ஜங்ஷன், மீனாட்சி அம்மன் கோயிலாம் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. வாங்க இப்போ நம்ம சன் தையல் மிஷின் ஷோரூமுக்கு எப்படி போக போகிறோன்றதை பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், இந்த ரோட்லேயே கொஞ்சம் நேராக போகணும். பெரியார் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்த உடனே நடந்தும் போகலாம், டூ வீலரில் போகலாம், காரில் போகலாம், காரை பார்க் பண்ணிவிட்டு போகலாம். அது மாதிரி ரொம்ப ஈஸியான இடத்துல தான் நம்ம சன் தையல் மிஷின் ஷோரூம் இருக்குது. வாங்க போகலாம். இந்த பாருங்கள், இந்த ரோடு வருதுங்களா? இதில் வந்து ரைட்டில் போயிடக்கூடாது, லெஃப்ட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாகவே போயிடணும். இந்த ஒரு ஆட்டோ ஒன்று போதில் இந்த ரோட்டில் போயிடணும். இதுக்கு பேர் தாங்க Netaji road. Netaji road entrance இப்போ நம்ம பார்த்தாச்சு. இதுலேருந்து கொஞ்சம் தூரம் போனோடனே சன் தையல் மிஷின் ஷோரூம் வந்துடும். இந்த லைனில் வந்து நகைக்கடை, துணிக்கடை, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு எல்லாமே இங்கே தாங்க போவாங்க. அது மாதிரி ஃபேமஸான ஏரியா தான் அது. சிம்மக்கல்லையும் வந்து பெரிய பெரிய கடைகள், துணி கடைலாம் இருக்குது. அந்த கடைக்கு போகிறதுக்கு இங்கே தான் போகணும். இங்கே பாருங்கள், மதுரை ஜிகிர்தாண்டா ஃபேமஸான கடை, அதுவும் இங்கே தான் இருக்குது. அதனுடைய பிரான்ச்சு தான் அது. அது மட்டும் இல்லாமல் சென்னை சில்க்ஸ் மொபைல்ஸ் இருந்தால் வருது பாருங்கள் ரைட் சைடில். இந்த மாதிரி பெரிய பெரிய கடைகள் இருக்க பக்கத்தில் தான் நம்ம கடை இருக்குது. சைமன் கடை, பெரிய பெரிய துணி கடை, ஃபேமஸான முருகன் கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம சன் தையல் மிஷின் ஷோரூம் இருக்குது. இந்த பாருங்கள், இங்கே இருக்கிறது தான் சன் தையல் மிஷின் ஷோரூம். பேட்டா ஷோரூம், பேட்டா செப்பல் கடை, பேட்டா ஷோரூமு. அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம சன் தையல் மிஷின் ஷோரூமு. வாங்க இப்போ நம்ம கடைக்குள்ளே போகலாம். மதுரையில் தையல் மிஷினுக்கு இவ்வளோ பெரிய ஷோரூமா? அப்படிங்கப்பா, வாங்க போய் என்னென்னு போய் பார்க்கலாம். என்னென்ன மிஷின் வச்சுருக்காங்க, என்னென்ன மாடல் இருக்குன்றதை போய் பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ மிஷின் வச்சுருக்காங்க, நிறைய மாடல் வச்சுருப்பாங்க போல இருக்குது. சின்ன மிஷின்லேருந்து பெரிய மிஷின்லேருந்து பவர் மிஷினு, ஜிக்ஜாக்கு, ஓவர்லாக்கு, இப்படி ஃபேஷன் மேக்கர்னு இப்படி ரகரகமாக வச்சுருக்காங்க. தையல் மிஷினுக்கு இப்படி ஒரு ஷோரூமை நான் பார்த்ததே இல்லைங்க. சூப்பராக இருக்குது ஷோரூமை பார்க்குறதுக்கே. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆஃபர் வேறு போட்டிருக்காங்க. அதிரடி offer, gold coin offer, exchange offer, cashback ஆஃபர்னு.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
வாங்க என்னென்னு போய் பார்த்து தையல் மிஷின் வாங்கலாம்.